அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்துல நாச்சியார் கோவிலோட கல்கருட சேவை மற்றும் திருத்தேர் திருவிழா குறித்த பதிவை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். நாச்சியார் கோவில் அருள்மிகு வஞ்சுளவல்லி தாயார் உடனுறை அருள்மிகு ஸ்ரீனிவாச பெருமாள் திருக்கோயிலோட இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான பங்குனி தேர் திருவிழா நான்கு நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து பங்குனி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி வெள்ளிக்கிழமையன்று காலை எட்டு முப்பது மணிக்கு மேல் பத்து பதினைந்து மணிக்குள் கொடியேற்றத்துடன் ஆரம்பமாக உள்ளது. பங்குனி மாதம் இருபத்தி நான்காம் தேதி ஏழு நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து திங்கட்கிழமையன்று மாலை ஆறு முப்பது மணிக்கு மேல் ஏழு மணிக்குள் கல்கருட சேவை நடைபெறுகிறது. இரவு ஒன்பது மணிக்கு மேல் ஓலை சப்பரத்திற்குள் சுவாமி எழுந்தருளல் நிகழ்வும் நடைபெற உள்ளது. பங்குனி இருபத்தி ஒன்பதாம் தேதி பனிரெண்டு நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து சனிக்கிழமையன்று அதிகாலை நான்கு முப்பது மணிக்கு மேல் ஆறு பதினைந்து மணிக்குள் ஸ்ரீ பெருமாள் மற்றும் தாயார் திருத்தேருக்கு எழுந்தருளுகிறார்கள். அன்று காலை ஒன்பது மணிக்கு திருத்தேர் வடம் பிடிக்கப்படுகிறது. பங்குனி முப்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பதிமூன்று நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று காலை ஒன்பது மணி முதல் பனிரெண்டு மணிக்குள் புஷ்பயாகம் நிகழ்வு நடைபெற உள்ளது. அன்று இரவு ஏழு மணிக்கு சப்தாவரணம். விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் முதல் தேதி திங்கட்கிழமை பதினான்கு நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து விடையாற்றி உற்சவத்துடன் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான நாச்சியார் கோயில் தேர் திருவிழா இனிதே நிறைவு பெற உள்ளது. இந்த நிகழ்விற்கான ஏற்பாடுகள் சிறப்பான முறையில் செய்யப்பட்டு வருகின்றன. இந்த நிகழ்வில் கல்கருட சேவையில் நாமும் கலந்து கொண்டு சுவாமியின் அருளை பெறுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஞாபகமா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.